ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரியே உன் திருப்பாதம் போற்றி. எங்கள் குலவேந்தனே, அறவழியில் ஆட்சி செய்த வேந்த வேந்தனே, தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட வேந்தனே, அகண்ட பாரதத்தில் திருநியமத்தில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் வைத்து வணங்கிய வேந்தனே, உன் திருப்பாதம் போற்றி. சுதந்திர இந்தியாவில் இன்றைய தமிழகத்தில் ஆளுகின்ற திராவிட மாடல் தேர்தல்களிலே ஒரு வாக்கினை பெறுவதற்கு பதினைஞ்சாயிரம் ரூபாய் செலவு செய்கிறார்கள். நேரடியாகவும் மறைமுகமாகவும் விளம்பரங்கள், வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் இதர செலவுகள் என்று பல்வேறு வகையில் ஒரு வாக்கினை பெறுவதற்கு குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை அவர்கள் செலவு செய்கிறார்கள். எப்படி செலவு செய்கிறார்கள் இவர்களெல்லாம்? மக்கள் பணத்தை, அரசு கஜானாவை கொள்ளையடித்து, சட்டத்தை ஏமாற்றி, நீதித்துறை ஏமாற்றி இவர்கள் கொள்ளையடித்து மக்களுடைய வெறுப்பையும் சம்பாதித்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மக்களுக்கு வறுமை என்ற ஒன்றை வைத்திருக்கின்றார்கள். இந்த வறுமையை சமாளிக்க முடியாமல் துட்டுக்கு ஓட்டு என்ற கலாச்சாரத்திலே தமிழர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இந்த தமிழர்கள் என்பவர்கள் யார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலக பொதுமுறையோடு மனிதநேயத்தோடு வாழ்ந்தவர்கள். உண்பது நாளே உடுப்பவை இரண்டே செல்வத்து பயனே ஈதல் என்று வாழ்ந்தவர்கள். தாங்கள் ஈட்டிய செல்வத்தை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்து பழக்கப்பட்டவர்கள் தமிழ் சமூகம். அந்த தமிழ் சமூகத்தினுடைய துன்பக்குடியாக மூத்த குடியாக வாழ்ந்தவர்கள்தான் பெருமுத்தரையர்கள். சமண முனிவர்கள் நாலடியார் பாடலிலே முத்தரையருடைய கொடைப்பண்பினையை வள்ளல் தன்மையையும் அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். பெருமுத்தரையர் பெருவந்து பெரிது வந்து ஏயும் என்று சொல்லுகின்ற அடைமொழியே பெரு. பெருவுடையார், பெருமை மிகு, என்று சொல்லுகின்ற அடிப்படையில் பெருமுத்தரையர் என்ற ஒரு சொல்லாட்சியை சமண முனிவர்கள் நாலடியாரில் பதிவு செய்திருப்பார்கள். அத்தகைய பெருமைமிகு முத்தரையர் குல மன்னர்களில் நாம் இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை பேரரசருடைய அவதார திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய புகழ் நாளைக்கு இருப்பதில்லை. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளாக உலக வரலாற்றில் பயணிக்கின்ற ஒரே இனக்குழு முத்தரையர் இனக்குழு. அதில் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையருடைய புகழையும் வீரத்தையும் போற்றுவோம், வணங்குவோம்.